வணக்கம், நான் Kausalya, law of attraction coach, reiki angelic master. So இந்த வீடியோவில் இந்த வாரத்துக்கான ரீடிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். பிப்ரவரி 24லேருந்து ஆன்லைன் வாட்ஸ்அப் கிளாஸஸ் வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸ்க்கும் சிகில்ஸ்க்கும் நடக்குது. ஸோ விருப்பம் இருக்கவங்க நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒர்க் ஷாப்பு. ரகசிய குறியீடுகள் ஸ்விட்ச் வார்த்தையை பயன்படுத்தி எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்கள் வீடியோவில் 3 ஆப்ஷன் இருக்கும். Option 1, option 2, option 3. So இந்த ஆப்ஷன்ஸில் எது உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டு சூஸ் பண்ணுங்கள். ஸோ அதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ Option 1 வந்து rose, option 2 red colour, option 3 வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர்.
Option 1 choose பண்ணவங்களுக்கு என்ன எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ Option 1 சூஸ் பண்ணவங்களுக்கு சில ஹார்ட் பிரேக்கேஜஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்திருக்கும் லைஃப்பில், நினச்சது நினச்சது மாதிரி நடந்திருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, அவ்வளோதான், இனிமேல் வந்து இது ப்ரொசீட் ஆகாது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தாட்ஸ் இருக்கும். அது எய்தர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லை உங்களோட கேரியர் லைஃப்பில் கூட இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நீங்கள் கொஞ்சம் தனிமையில் வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. இது வரைக்கும் கொஞ்சம் தனிமையாக இருந்து யோசிச்சிருப்பீங்க, என்ன பண்ணணும் லைஃப்பில், நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்பு. கொஞ்சம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணி தனிமைப்படுத்திட்டு யோசிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். சில பேருக்கு வந்து தானாகவே உங்களை சுற்றி இருக்கவங்க விலகிட்டு உங்களை தனிமைப்படுத்தின மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்திருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறையா பாசிட்டிவான விஷயத்தை லைஃப்பில் கொண்டு வந்திருக்கும். நீங்கள் நிறையா விஷயங்களுக்கு விடை கண்டுபிடிச்சிருக்கிற பீரியட் ஆஃப் டைமாக வந்து அது இருந்திருக்கும். ஓகே, இதுதான் எனக்கு வேணும், so this is my path, இது வரைக்கும் நான் அதை ரியலைஸ் பண்ணலை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த பீரியட் ஆஃப் டைமில் கேதர் ஆகிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாஸ்ட்லேருந்து கலெக்ட் பண்ண விஷயம். ஸோ அப்கமிங்கில் இந்த வீக் வந்து எப்படி போகும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க உங்கள் லைஃப்பை விட்டு போனவங்க திருப்பி உங்கள் லைஃப்க்கு வருவாங்க. அது வந்து உங்கள் எக்ஸாக இருக்கலாம், இல்லை சம்படி வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்து அதுக்கப்புறம் கான்டாக்ட் இல்லாமல் போயிருக்கலாம். ஸோ யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்க வந்து திருப்பி உங்கள் லைஃப்பில் வந்து வருவாங்க, கனெக்ட் பண்ணுவாங்க இந்த வீக்கில். எதர் அவங்கக்கிட்டேருந்து ஒரு மெசேஜ், ஃபோன் கால், இல்லை ஏதாச்சும் விஷஸ் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து சம் வே ஆஃப் கம்யூனிகேஷன் வந்து இந்த வாரம் வந்து உங்களுக்கு இனிஷியேட் ஆகும். மோஸ்ட்லி வந்து mid of the week. So starting வந்து கொஞ்சம் சோகமாக இருக்குது, மிட் ஆஃப் the week வந்து அவங்க கனெக்ட் ஆவாங்க. ஸோ கனெக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே வந்து ஒரு எமோஷ்னலாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இவ்வளோ நாள் வந்து எமோஷ்னலாக கிடைக்காத சில விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து திருப்பி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ எமோஷ்னலாக வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவீங்க. ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்து ப்ராப்ளம் கிடையாது. Financially you are good. But health wise வந்து என்ன ப்ராப்ளம்னா, உடலில் இருக்கிற ப்ராப்ளத்தை விட மன ரீதியான ப்ராப்ளம், அதாவது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து காமிக்குது. அதுவுமே வந்து இந்த ஸ்டார்டிங் வீக், இந்த மண்டே டு வெனஸ்டே மாதிரி, அப்புறம் வெனஸ்டேக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவாக இந்த வீக்கே பாசிட்டிவாக மாறுது. இன்னொன்று என்னென்னா, நிறையா பேருக்கு இந்த வீக்கில் வந்து உங்களுடைய அதான் சொன்னோம் இல்லையா, எக்ஸு இல்லை விட்டு போன சொந்தங்கள் இல்லை சம்படி ஃப்ரம் the past நீங்கள் மீட் பண்ணுவீங்க. மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ், அது எதேச்சியாக மீட் பண்ணுறதோ இல்லை அவங்க உங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி மீட் பண்ணணும்னு சொல்லி மீட் பண்ணுறதோ, ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்கள்லாம் அமையும். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருப்திகரமாக இருக்கும். எண்ட் ஆஃப் the வீக்லாம், அதாவது எண்ட் ஆஃப் the வீக்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு நினச்சதை ஒரு அடைஞ்சிட்ட மாதிரி ஒரு ப்ரைடு வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ கேரியர் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் திங்ஸ் வந்து நல்லா தான் இருக்கும். ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, பிஸ்னஸ் போகிறவங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் ஒரு பாதையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஓகே, ஸோ இதை பண்ணால் ஒர்க் அவுட் ஆகும், இதை பண்ணால் வந்து ஃபெயிலியர் ஆகும் அப்படின்ற அந்த அனலைஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறதெல்லாம் வந்து இந்த வாரத்தில் வந்து இருக்கும். மற்றபடி எல்லாமே ஃப்ரூட்ஃபுல்லாக தான் இருக்குது. மற்ற ஏரியாஸ் எல்லாமே நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் கேட்டாலும் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஸோ Option 1 சூஸ் பண்ணவங்க இங்கே ஆல்ரெடி பார்த்தீங்களா உங்களை தனிமைப்படுத்துகிற மாதிரி ஒரு கார்ட்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் டிவைனோட கனெக்ட் பண்ணுறதுக்கான நிறையா எக்ஸசைஸ் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. It could be meditation, yoga, something இருக்கலாம். இல்லை some kind of practices like law of attractions, இந்த மாதிரி ஏதோ ப்ராக்டிசஸ் ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி வந்து செஞ்சிட்ருப்பீங்க உங்களை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த விஷயந்தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த வீக் கொண்டு போகும். ஓவராலாக Option 1 சூஸ் பண்ணவங்களுக்கு ஒரு சூப்பரான வீக் இது. உங்களுடைய முக்கியமான ரிலேஷன்ஷிப் திரும்பி வரக்கூடிய வீக்கு. ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா இந்த வீக்கை முடிகிறப்ப நீங்கள் வந்து அகெயின் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. அது எனக்கும் மோட்டிவேட்டடாக இருக்கும், பார்க்குற மற்றவங்களுக்கும் அது மோட்டிவேட்டடாக இருக்கும். நன்றி. Option 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் வந்து என்னென்னா, ஸோ இந்த வாரம் ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு எந்தூசியாஸ்னோடு தான் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஏதாச்சும் அச்சீவ் பண்ணணும், புதுசாக ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணணும், ஸ்பெஷலி வந்து மெட்டீரியல் வைஸ் இல்லைன்னா உங்கள் கேரியர் ரிலேட்டடாக இருக்கலாம். புதுசாக ஒன்று மூவ் ஆகணும், புதுசாக அச்சீவ் பண்ணணும், இந்த மாதிரி தாட்ஸ்லாம் இருக்கும். நினச்ச ஜாப் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், நினச்ச மணி மேனிஃபெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி மைண்ட் செட்லாம் இருக்கும். பட் நீங்கள் ஸ்டெப்ஸை எடுக்கும்போது சம்திங் அதுக்கு அகெயின்ஸ்டாக நெகட்டிவாக சில விஷயங்கள் நடக்கிறத பார்த்து உடனே டவுன் ஆகிடுவீங்க. ஓகே, இது நடக்காது போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த மாதிரி நீங்கள் டவுன் ஆகக்கூடாது. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் பண்ணிட்டோன்னே நீங்கள் அந்த அவுட்புட்டை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் let go பண்ணிடணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். என்ன தேவையில்லையோ அதை நினச்சி ஒரி பண்ணிகிட்ருக்காதீங்க. இல்லை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி நடக்குமோ எப்படி நடக்குமோ நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சுட்டு இருந்தாலும் டிசப்பாயின்மெண்ட்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த தாட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கில் வந்து நியூ ஆஃபர்ஸ், ஜாப் ஆஃபர்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் எதிர்பார்த்துருந்த ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும்.
நிறையா பேர் அதே மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆவீங்க. நீங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து வேறு லொக்கேஷனுக்கு வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி போவீங்க. நிறைய சர்ப்ரைசஸ் வந்து இந்த வீக்கில் வந்து காத்துட்ருக்கு. ஸோ உங்கள் ஹார்ட் என்ன சொல்லுதோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயமா இருக்குது, ஒரு இடத்துக்கு போகிறதோ ஒரு பர்டிகுலர் ஜாபை சூஸ் பண்ணுறதோ அதை சூஸ் பண்ணுங்கள். சம்திங் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இந்த ஜாப் வந்து எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஆனால் எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, ஃபைனான்ஷியலி நான் ஸ்ட்ரகிள் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அது நெகட்டிவ் சர்க்கம்ஸ்டன்ஸாக எண்ட் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த பிளேஸ் வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. அதனால என்ன சொல்கிறாங்க ஸ்பிரிட் கைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ஹார்ட் வந்து ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுது அந்த பர்டிகுலர் ஒரு ஜாபை பற்றியோ ஒரு ஆஃபரோ அந்த ட்ராவலை பற்றியோ உங்கள் ஹார்ட்டை ஹாப்பியாக ஃபீல் பண்ணுதுன்னா மட்டும் அதை சூஸ் பண்ணுங்கள். அதர்வைஸ் வந்து அது நெகட்டிவாகவோ டாக்ஸிக் என்விரான்மெண்ட்டோ முடியறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. சில டைமில் வந்து ஸ்கேமில் போய் மாட்டுறது கூட சான்சஸ் இருக்குது. நிறையா இதில் இப்போ வந்து ஜாப் கோர்சஸ் இதில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஸ்கேம் பண்ணுறாங்க. ரியலாக அது சொல்லித்தரோம் இதை சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஜாபுக்கே போகிறீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பராக அது வந்து ரெஜிஸ்டர்ட் கம்பெனியாக, இல்லை சும்மா வந்து கால் பண்ணி எம்ப்ளாயி கிட்ட வேலை வாங்கிட்டு பே பண்ணாமல் இருக்காங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் இந்த வீக்கில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்து யோசித்து சூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் ஸ்பிரிட் கைடு இந்த ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. உங்கள் ஹார்ட்டில் சம்திங் நெகட்டிவ் அபவுட் அந்த பர்டிகுலர் ஜாபை பற்றியோ இல்லை அந்த ட்ராவலை பற்றியோ இருந்ததுன்னா உடனே அதை ட்ராப் பண்ணிவிடுங்க. அதை ஃபர்தராக மூவ் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா அது வந்து டாக்ஸிக் என்விரான்மெண்ட்டாக இருக்கும். எது உங்களுக்கு சந்தோஷமாக ஃபீல் ஆகுதோ அதை மட்டும் சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டெம்பரரியாக வந்து கொஞ்சம் ஃபைனான்ஷியல் ஹார்ட்ஷிப்ஸ் வந்து இப்போ இந்த வீக்கில் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அந்த விஷயங்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் ஃபைனான்சஸ் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஃபைனான்ஷியல் திங்ஸு கேரியரை மேனிஃபெஸ்ட் பண்ணும், இதுக்குள்ளே நான் வந்து ஏர்ன் பண்ணி ஆகணும், இதுக்குள்ளே நான் ஜாப் வாங்கி ஆகணும்னு சில பேருக்கு மைண்டில் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க வந்து ரொம்ப ஆன்ஷியஸாக இருப்பீங்க, ஸ்கேர்டாக இருப்பீங்க, நிறைய நெகட்டிவ் தாட்ஸ், நைட் மேர்ஸ் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். நான் முடிக்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான் முடிக்காமலே இருக்கேன் அப்படின்னு மைண்ட் யோசிச்சுட்ருக்கோம். ஸோ அந்த தாட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ண சொல்லி ஸ்பிரிட் கைட்ஸ் வந்து இந்த வீக்கில் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மேனிஃபெஸ்ட் ஆகும். ஆனால் நீங்கள் அந்த அவுட்புட்டை மட்டும்தான் நினைக்கணும். அது எப்படி நடக்கும், ஏன் நடக்கும், இது நடக்குமா நடக்காதா, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நெகட்டிவாக யோசிச்சிங்கன்னா ஸோ இப்போ நம்ம சொன்ன சில விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க. So only focus on the outcome. நீங்கள் அந்த அவுட்கம்மை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீக் வந்து உங்களுக்கு சூப்பராக அமையும். ஓகேங்களா?
Option 3 சூஸ் பண்ணவங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த வீக் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அவுட் ஆஃப் இந்த 3 ஆப்ஷனில் ஆப்ஷன் 3க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மீ டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. மீ டைம்னா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் செய்வீங்க.
அது உங்களோட ஹாபீஸை, விட்டு போன ஹாபீஸை ஃபாலோ பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஸ்பிரிச்சுவலான எக்ஸசைஸ் லைக் மெடிடேஷன் இந்த மாதிரி இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதா இருக்கலாம். உங்களை எமோஷ்னலாக சாட்டிஸ்ஃபைட் பண்ணக்கூடிய விஷயத்தை வந்து செய்வீங்க. சம்திங் ஃப்ரம் the past வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதோ அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதோட திருப்தியும் மனசில் வந்து இருக்கும். ஒரு செலப்ரேஷன், ஓகே நான் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கேன், அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது இன்னர் திருப்தி சொல்லுவாங்க இல்லையா, மனசுக்குள்ளே உள்ளேருந்து வரக்கூடிய ஒரு திருப்திகரமான மனநிலை வந்து இந்த வாரம் இருக்கும். நிறையா விஷயங்களை வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த விஷயத்தை டாலரேட் பண்ணி அதுலேருந்து உங்களுடைய ஓன் will power மூலமாக வெளியே வந்து ஜெயிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அந்த சக்ஸஸை கொண்டாடுற வீக்காக வந்து இந்த வாரம் இருக்கும். பண விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையில் வந்து உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரும். ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்துகிட்டே இருக்கும். புதுசாக வந்து மணி மேக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இல்லை சேலரி ப்ரொமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த வாரத்தில் வந்து நடக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட் அதை பற்றி இனிஷியேட்டாவது செய்வாங்க இந்த வாரத்தில். ஓகேங்களா? ஸோ நிறைய நியூ பிகினிங்ஸ் வந்து இந்த வாரத்தில் வந்து நடக்கும். புது ப்ராஜெக்ட்ஸ் சைன் பண்ணுறது, இல்லை புதுசாக வந்து ஒரு நிலம் ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமாக லேண்ட் வாங்குறது, ஏதோ சம் கைண்ட் ஆஃப் சிக்னேச்சர் ஒரு சைன் பண்ணுற மாதிரியான ஒரு ஈவெண்ட் வந்து இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் 3க்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு சேரிட்டி மைண்ட் செட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ மற்றவங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணணும், ஏதாவது வாங்கி கொடுக்கணும், டொனேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சேரிட்டி மைண்ட் செட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். யாராவது ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டாங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உடனே நீங்கள் செய்யக்கூடிய மனநிலைமையில் இருப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறதுனால ஸோ பிரச்சனை இருக்கவங்களுக்கு உடனே ஹெல்ப் பண்ணணும், யாராவது ஏதாவது கேட்டால் ஹெல்ப் பண்ணணுன்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கும். ஸோ ஓவரால் ரொம்ப ஹாப்பியாக ஸ்மூத்தாக தான் இந்த வாரம் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். இந்த வாரம் வந்து நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுனால, நம்ம ஹாப்பியாக இருக்கிறப்ப வந்து நிறையா விஷயங்கள் நமக்கு மைண்டில் தெரியாது. ஸோ யாராவது வந்து உங்களை புகழ்ந்தா கூட நீங்கள் உடனே அவங்க கேட்குறத கொடுத்துருவீங்க. ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேக் ஸ்டாப், அதாவது என்னென்னா உங்களை ஏமாத்துறதுக்கு, சீட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் சான்சஸ் இருக்குது. ஸோ யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட மணி இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் மணி நிறையா இருக்குது, ஹெல்ப் கேட்குறாங்கன்னா உண்மையிலே அவங்க கேட்குறாங்களா, உண்மையாகவே அவங்களுக்கு தேவையா, அந்த சுச்சுவேஷனுக்கு பணம் தேவையா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். ஈவன் ஒரு இடத்துல வந்து நீங்கள் எனக்கு சைன் பண்ணுங்கள், ஒரு இடத்துல சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு இடத்துல ஜாப் வாங்கி கொடுங்க, ரெஃபரன்ஸ் கேட்குறாங்க, எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரியான ஹெல்ப்பெல்லாம் இந்த வாரம் கேட்கும்பொழுது அவங்கள அனலைஸ் பண்ணி அவங்க பேக்ரவுண்ட் என்ன, எப்படிப்பட்ட டைப், அதெல்லாம் அனலைஸ் பண்ணாமல் நீங்கள் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. கொடுக்கும்போது உங்களோட பேர் கெட்டு போகிறது, இல்லை வந்து உங்களை வந்து அவங்க சீட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஆப்ஷன் 3 மைண்டில் வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த வாரம் வந்து அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஓகேங்களா?
ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே கலெக்டிவ் ரீடிங் தான். ஸோ எல்லாருக்கும் மேட்ச் ஆகணும்னு இல்லை. இண்டிவிஜுவல் ரீடிங் பார்க்கணுன்னாலும் நீங்கள் கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய இண்டிவிஜுவல் ரீடிங் நீங்கள் பார்க்கலாம். Soul journey, Akashi, past life reading எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு அழகான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது கௌசல்யா. நன்றி.